வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? ரொம்ப பிஸியாக இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் புத்தக திருவிழாவில். rithanya பற்றின உங்களோட வீடியோ இன்றைக்கி பார்த்தேன் சார். அத்தனை உண்மைகளையும் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கீங்க சார். உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மட்டும்தான் சார், வேறு எந்த சேனலும் கிடையாதுங்க சார். இன்றைக்கெல்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ங்கிறது வந்து சாக்கடையாக மாறிடுச்சுங்க சார். என்னென்னா அதை வச்சு எவ்வளோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அதை வச்சு நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சம்பாரிச்சுக்கலாம். எத்தனை வியூஸ் போகுது, எத்தனை இது, அதை வச்சு எ எ எவ்வளவாவது நம்ம சம்பாதிக்க முடியுமா, அதை வச்சு நம்ம ஏதாவது பண்ணிட முடியுமா அப்படிங்கிறதுல தான் குறியாக இருக்காங்களே தவிர, அந்த ஆத்மார்த்தமாக அந்த மனசுக்குள்ளே ஒரு உணர்வு இருக்கும்ல சார், ஒரு உண்மைத்தன்மை இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கள் சமூக வலைதளங்களில் சுத்தமாக கிடையாதுங்க சார். சமூக வலைதளத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கனாலே அந்த உண்மை நேர்மை அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க சார். நான் பார்த்த வரைக்கும் நம்ம சேனல் மட்டும்தாங்க சார் எது உண்மையோ எது சத்தியமோ அதை மட்டுமே பதிவு பண்ணுறீங்க. உங்களை இத்தனை வருட காலம் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு புள்ளியிலையும் தவறான ஒரு விஷயத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியோ இல்லை எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, எத்தனை பேர் என்ன பேசினாலும் சரி, ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு உண்மைக்கு பின்னாடி நீங்கள் நிற்கிற ஒரு சக்தியாக நிற்கிறீங்களங்க சார். ரொம்ப பெரிய விஷயங்க சார் இது. இந் உங்களை மாதிரி வந்து அந்த அறத்தோட அந்த தர்மத்தோட நீங்கள் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை சார் அறம் அப்படின்னு நீங்கள் நிறைய பேசுவீங்க. அது எழுத்தாளர்களை பற்றி பேசும்போதும் சரி, நீங்கள் நிறைய உங்களோட பதிவுகளை பார்க்கும்போதும் சரி, அந்த அறம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் எப்பவுமே பேசுவீங்க சார். அந்த அறத்துக்கு உட்பட்டு உங்களுடைய ஆ மனசாட்சிக்கு உட்பட்டு உண்மைத்தன்மையை மட்டுமே பேசக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் எத்தனையோ எதிர்ப்புகளை இதனால் நீங்கள் சந்திச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா உண்மையை பேசுகிறவங்களுக்கு என்றைக்குமே எதிர்ப்புகள் ரொம்ப ஜாஸ்திங்க சார். ஜால்ரா போட்டு வாழ்கிறவங்க எப்படியும் வாழ்ந்துடலாம் சார், எப்படியும் வாழ்ந்துருவாங்க. ஒருத்தருக்கு வந்து க ஜால்ரா போட மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாங்க சார், சுகபோகமாக வாழ்ந்துடலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நம்மளை மாதிரி ஒரு சிலர் வந்து அந்த உண்மை நேர்மை சத்தியம் அப்படின்னு பிடிச்சிக்கிட்டு அந்த இறுக்கி பிடிச்சிக்கிட்டு நம்ம அதுலேயே போகிறோம் இல்லைங்க சார். உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குங்க சார். இன்றைக்கி இருக்கிற பத்திரிகை உலகமும் சரி, மீடியாக்களும் சரி, சமூக வலைதளங்களும் சரி, எதுலேயுமே வந்து நம்ம ஒரு உண்மைத்தன்மையை உணரவே முடியாதுங்க சார். நீங்கள் வந்தது தொலை தொலைக்காட்சிகளில் வர்ற செய்தியாக இருந்தால் கூட ஒவ்வொரு கட்சிக்காரனும் வந்து எல்லா கட்சிக்காரனும் நியூஸ் சேனல் வச்சுருக்கான். ஒரு செய்தியை ஒரு ஒரு கட்சிக்காரன் அவனவனுக்கு தகுந்ததுக்கு எப்படி போட முடியுமோ, அவனவனோட சேனலுக்கு அதை எப்படி மாற்றிக்க முடியுமோ அப்படி மாற்றிக்கிறானுங்க. ஒரு நியூஸை எல்லா சேனலும் ஒரே மாதிரி போடுதான்னா சத்தியமாக கிடையாதுங்க சார்.
இப்படி இருக்கும்போது யா ஒரு பத்திரிகை தான் ஆகட்டும் இன்றைக்கி வந்து ஏதாவது தர்மத்தோடு இருக்கா அப்படின்னா அதுவும் பெரிய கேள்விக்குறி. அப்போ மக்களுக்கு எங்கிருந்து தான் வந்து மக்கள் வந்து உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்குவாங்க? உண்மையாக என்ன தான் ஒரு விஷயத்தில் நடக்குதுன்னு மக்கள் எப்படி தான் தெரிஞ்சுக்கிறது? சத்தியமாக தெரியலைங்க சார். இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி போனது, ஐயையோ, அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, சோஷியல் மீடியா பக்கமே போகக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேங்க சார். ஏன்னா அந்த அளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து வக்கரங்களை கொட்ட முடியுமோ, வன்மங்களை கொட்ட முடியுமோ, ஒருத்தனை வந்து கருத்தியல் ரீதியாக எதிர்க்க முடியல, தர்மம் சார்ந்து எதிர்க்க முடியலன்னா அவனை எவ்வளவு கீழ்த்தரமாக வேணாலும் இறக்கி, எவ்வளவு மோசமாக வேணாலும் கீழ்த்தரமாக பேசி அவனோட இமேஜை குறைக்கிறதுக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் இன்றைக்கி சமூக வலைதளம் வலைதளங்கள் பண்ணிகிட்டு இருக்குங்க சார். என்னை கேட்டால் அரசாங்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு முடிவெடுத்து சமூக வலைதளங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கட்டுப்பாட்டை கொண்டு வரணுங்க சார். சில கட்டுப்பாடுகளை விதிக்கணும். அந்த கட்டுப்பாடுகளை மீறுற சமூக வலைதளங்கள் இல் சமூக வலைதளங்களை முடக்கணும். அதுக்காக வந்து அரசு வந்து ஒரு குழுவை அமைக்கணும். அதனுடைய மேற்பார்வையில் இது நடக்கணுங்க சார். இல்லைங்கிற வரைக்கும் இது இந்த கர்மங்களையெல்லாம் நம்ம பார்த்து தான் சார் ஆகணும். எந்த இடத்துலையும் நம்ம உண்மையை தெரிஞ்சிக்கவே முடியாதுங்க சார். ஒவ்வொரு டைமும் நீங்கள் போடுங்க சார். உங்களுடைய அந்த உண்மையான தகவல்களுக்காக தான் நாங்களும் காத்துட்ருக்கோம். உங்களோட ஒரு சேனல் வந்து ஒரு பெரிய ஆறுதலுங்க சார். எல்லா விஷயங்களையுமே, rithanya வழக்கில் மட்டும் கிடையாது, எல்லா விஷயங்களையுமே ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது ஏதாவது உண்மையாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோமா, வே வேலாயுதம் சார் சேனலை பார்த்தோம்னா நம்ம உண்மை என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களை ஃபாலோ பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் உங்களை பற்றி தெரியுங்க சார். ரொம்ப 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 நன்றி. நீங்கள் வந்து எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் ரொம்ப நன்றிங்க சார். என்ன சொல்கிறதுனே தெரியல சார். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும்போது நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் சார். கண்டிப்பாக மீட் பண்ணுவோம் சார். Thank you sir.